அப்பப்பா இந்த அப்டேட் நம்ம வந்து எதிர்பார்க்கவே இல்லையே, மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி மீண்டும் அல்டிமேட் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு இது போயிட்டு இருக்கு ஃப்ரெண்ட். அது மட்டும் இல்லாம இந்த கண்டஸ்டன்ட்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு இதுவுமே போயிட்டு இருக்கு. முதல்ல அது கன்ஃபார்மா எந்தெந்த கண்டெஸ்ட் வருவாங்க, எப்ப ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பு கூட தட்டி விடுங்க. அதாவது கிராண்ட் ஃபினாலே ஒரு வழியா பாத்தீங்கன்னா நேற்று வந்து முடிஞ்சிருச்சு. நம்மளுக்குமே ரொம்ப எமோஷனலான மூமெண்ட்லாம் இருந்துச்சு, ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். பார்வதி கடைசியா வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்ததா இருக்கட்டும், கமருதீன் பேசினதா இருக்கட்டும், அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நிறைய மூமெண்ட் வந்து பாத்தீங்கன்னா மறக்க முடியாத மூமெண்ட்டாவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஒரு வழியா அந்த சீசன் வந்து முடிஞ்சிருச்சு. நான் நினைச்சேன் பிக் பாஸ் அல்டிமேட் இருந்துச்சு அப்படின்னா அந்த கமலஹாசன் சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா அடுத்து நடக்க போறதுன்னு சொல்லிட்டு அப்பவே அப்டேட் பண்ணிட்டாங்க. ஆனா போன சீசனுமே வந்து அல்டிமேட் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்பெகுலேஷன் ரூமர்ஸ் போச்சு. ஆனா இல்ல. ஆனா வந்து இந்த சீசன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி இதுக்கான வந்து சான்றுகள் வந்து இப்ப நிறைய போயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா நேற்று வந்து கிராண்ட் ஃபினாலே வந்து அவங்க எதுவுமே சொல்லலை. இருந்தாலுமே எப்போதும் கிராண்ட் ஃபினாலே அந்த இடத்துல முடிஞ்ச பிறகு அந்த இடத்துல ஒரு பார்ட்டி மாதிரி ஒண்ணு நடக்கும். பிக் பாஸே வருவார், பிக் பாஸ் குரலா பேசுறாரு, ஷாஷோ சச்சிதானந்தம் இருக்கார்ல அவர் வருவாரு, கிரியேட்டிவ் டீமு அந்த இல்ல கூட இருக்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அங்க வருவாங்க. வந்து அப்படியே ஒரு பார்ட்டியா வீட்டுக்குள்ள நடந்து வேற லெவல் டிஜே எல்லாம் போட்டு ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க. அது நைட்டு வரைக்கும் நடக்கும். இப்ப வந்து ஷூட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சரை ஆறு அஞ்சரை ஆறுக்குள்ளேயே வந்து முடிச்சிருவாங்க. முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த பார்ட்டிஸு இதெல்லாம் பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கும். அப்புறமேட்டு வந்து வீடை வந்து பாத்தீங்கன்னா ஒரு I think ஒரு five days to one week வந்து வீடு அப்படியே தான் இருக்கும். ஒரு சில திங்ஸ் மட்டும் அங்க இருந்து எடுப்பாங்க. ஆனா இந்த சீசனு நேத்து, அதாவது நேத்தே வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து செட்டை பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளுக்கு பழைய வீடியோவா இல்லை பழைய போட்டோவா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிராஸ் செக் பண்றேன். அந்த பெருங்காயம் அந்த ஆட் இருக்குல்ல, ஹெல்த்தி அந்த பெருங்காயம் இருக்குல்ல, அந்த இது போட்டு பாத்தீங்கன்னா அவங்க பிரிச்சுக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. இவ்வளவு சீக்கிரமா ஏன் அப்படி? ஏன்னா இது நேத்தே பண்ணாங்க. நேத்தே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நேத்தே வந்து ஸ்டார்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும், அந்த டைட்டில் என்ன இருக்கோட இது இருக்குல்ல, ஷூட் இருக்குல்ல, அது மட்டும்தான் வந்து நேற்று ஈவினிங் வந்து one and one and half hours கிட்ட நடக்கும். அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அந்த நேற்று டான்ஸ் பர்ஃபார்மன்ஸு, அந்த பாட்டு பாடினாங்கல்ல, அந்த ஸ்டேஜில் வச்சு இது பண்ண, அது எல்லாமே பாத்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து நடந்து நடந்து முடிஞ்சிடும். அதன் பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் இது பண்ணுவாங்க. அப்ப நம்ம பார்க்கும்போது நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா செட்டை வந்து பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிரிக்க ஆரம்பிச்சு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு எதனால தோணுது அப்படின்னா ஒரு ஒன் வீக்குக்குள்ள வந்து அந்த அல்டிமேட்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணி சிம்பு அவர்கள் வந்தாரு, ப்ரோமோ வந்துச்சு, பட்டு பட்டுன்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த அஞ்சாவது சீசன்ல இருக்க நிரோப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து திரும்பி ஒரு நூறு நாள் இருந்தாங்க. அந்த சீசனும் ஓரளவு பாத்தீங்கன்னா இதாவே போச்சு, டெரிஃபிக்கா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த சீசனும் எதுவும் மிக விரைவில் எதுவும் ஸ்டார்ட் பண்றதுக்கான வந்து சேனல் எதுவும் பிளான் பண்ணுதான். ஆல்மோஸ்ட் நைன்த் சீசன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து டிஆர்பி என்பது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே குறைவு. அது எங்கெங்க வந்துச்சு பாத்தீங்கன்னா அந்த ரெட் கார்டு கொடுத்தப்ப வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஆஹ் நேற்று கிராண்ட் ஃபினாலையில வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது இதுக்கப்புறமேட்டு தான் அப்டேட் வந்து அதான் நான் சொல்லிடுறேன். அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னா வினோத் அவர்கள் பொட்டி எடுத்தப்ப வந்துச்சு. மற்றபடி வேற எங்கேயும் வந்து ஒரு ஹை மூவ்மெண்ட் வந்து கிரியேட்டே ஆகவே இல்லை. அதனால சேனலை பொறுத்தவரைக்கும் மேபி வந்து இந்த ஒரு அல்டிமேட் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தொடங்குனாங்க அப்படின்னா மேபி ஒரு கிடைக்குமோ, ஒரு ஹைப் வந்து கிரியேட் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதுவும் பிளான் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் டிஆர்பிக்காக. எனக்கு என்னதுன்னா இப்போ இந்த சீசன் முடியும் போது ஒரு டாக் வந்து போயிட்டு இருந்துச்சு, பிக் பாஸ் சீசன் நயனோட வந்து விஜய் டிவி அவ்வளவுதான், அடுத்த சீசன் வந்து கிரியேட்டிவ் டீம் எல்லாமே மாறுது, கலர்ஸ் தமிழ் போகுது அப்படின்ற அப்டேட் வந்தோடனே நானே அந்த அளவு ஹைப் இருக்குமா, இல்லை கலர்ஸ் தமிழ்ல போகும்போது வேற மாதிரி ஒரு ரேஞ்ச் போகுமா அப்படின்ற மாதிரி நான் இது பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அவங்க சேனல் ஹெட்டா இருக்கட்டும், விஜய் சேதுபதியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு விஷயத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இனிமேல் இவர் தான் ஹோஸ்ட்டு, இவரை தவிர வேற யாருமே கிடையாது, விஜய் சேதுபதி மட்டும்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் ஏழு மாசம் அவங்கள பார்க்க முடியாது சார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நெக்ஸ்ட் சீசன் விஜய் சேதுபதி தான் ஹோஸ்ட் பண்ண போறாரு, நெக்ஸ்ட் சீசன் விஜய் டிவி தான் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து இது பண்ண போறாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து கிளியராகவே தெரியுது. இப்ப இந்த அல்டிமேட் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்னா, இந்த செட்டை வந்து இம்மிடியட்டா பிரிக்கிறதுக்கான காரணம் வந்து மோஸ்ட்லி ஏதோ ரெண்டல் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட இது பண்ணுவாங்க. மோஸ்ட்லி அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அல்டிமேட்டுக்கான டாக்ஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பேஸ்ல நேற்று பேசும்போது கூட ஒரு சில நபர்கள் சொன்னாங்க, இல்லை ப்ரோ அது ஒரு இதா போயிட்டு இருக்கு, என்ன கன்ஃபார்ம் ஆகல, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல கன்ஃபார்ம் ஆயிரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேபி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாவே நம்ம ரிவ்யூ பண்ண போறோம். நம்ம ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் தான் போக போகுது, டெய்லி எபிசோட் போக போகுது. ஒருவேளை விஜய் சேதுபதி இருக்க மாட்டாரோ, வேற எதுவும் சிம்பு எதுவும் வருவாரோ, இல்லை வேற யாராச்சும் ட்ரை பண்ணி ஒரு ஹைப் கிரியேட் பண்ணுவாங்களோ அப்படின்ற டவுட்டுமே இருக்கு. அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஒருவேளை வந்தாங்க அப்படி வச்சாங்க அப்படின்னா யார் யாரு வந்து பாத்தீங்கன்னா இதுல வருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, கண்டிப்பா பார்வதி அண்ட் கம்ருதீன் டிஃபால்ட்டா அந்த ஷோல இருப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. வேற நீங்க நினைக்கிற மாதிரி தண்ணி பழம் அப்படியெல்லாம் வாய்ப்பு கிடையாது. டைட்டில் வின்னரை தவிர மற்ற எல்லாருமே பாசிபிள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் வியானா ஒரு கிரியேட் பண்ணாங்கல்ல, அதனால என்னை பொறுத்த வரைக்கும் நான் வியானாவையும் பார்க்குறேன். சுபிக்ஷா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த செலிப்ரேஷன் வீக் வந்து வீட்டுக்குள்ள வரும்போதும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொன்னாங்க, அல்டிமேட் வச்சா நான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு யாரா அவங்களுக்கு எப்படி தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா யாராச்சும் சொல்லியிருப்பாங்க, கிரியேட்டிவ் டீமோ யாராச்சும் வந்து அவங்கள்ட்ட எதுவும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். மேபி ஏதாச்சும் யாராச்சும் சொல்லியிருந்தாங்க மட்டும்தான் அவங்க வரேன் அப்படின்ற ஒரு ஹோப்பான விஷயத்த வந்து சொல்லலாம். அதனால இதெல்லாம் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி வந்து பாசிபிள் இருக்க மாதிரி தான் தோணுது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாலு சீசன்ல இருந்து வரும்போது கண்டிப்பா சௌந்தர்யா அவர்களை கூப்பிடுவாங்க போன சீசன்ல இருந்து. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா செவன்த் சீசன்ல இருந்து பிரதீப் அவர்களுக்குமே வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி வந்து சிக்ஸ்த் சீசன்ல இருந்து ஒரு சில நபர்கள் நந்தினி அந்த மாதிரி வந்து நிறைய பேரையும் வந்து கூப்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்லுங்க, அல்டிமேட் ஆரம்பிச்சா வந்து யாரு ஹோஸ்டா வந்தா நல்லா இருக்கும், எந்தெந்த கண்டஸ்டன்ட்லாம் வந்தா நல்லா இருக்கும்? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.